நான் ரேபிடா வாணா ஆ ஆமாப்பா நான் ஓடிபி சொல்லலாம் ஓடிபி ஆனா ஓடிபி வரம் வர மெசேஜ் தெல்ல பாப்பா ஏன் ஒருத்த புக் பண்ணி குடுத்துட்டு போனா நான் பாரு இந்த நான் வக்கறனா மாமே நேத்து நைட் சரியான ரேபிரி ஒன்னு ரேபிரியா ஆ எப்சட் ஒன்னு மாட்சி எது ஒன்னு வண்டி வேணுமா பேட்டரி வண்டி வேணுமா தம்பி பேட்டரி வேண்டியது இல்ல இல்ல கரண்ட் கரண்ட் வண்டி நான் கரண்ட் கரண்ட் சரி சரி டேய் பேட்டரி வண்டி தானே புச்சலாம் குடு நான் லொகேஷன் எவ்வளவு பாச்சே 50 பானா அம்பர் பாவா அம்பர் பா குடுகாம உன் கழுத்துல கத்தி வச்சி வண்டியன் போனியா ராப்ரி அஷ்டானா பண்ணுவா நான் நானே கூட மத்தவண்டி ஓட்டனது காணா டேய் சும்மா சொன்னடா. எவ்வளவு சொன்னேன் 50 ரூபானா?டா 100 ரூபாய் வச்சுக்கோ இந்த மனுஷன் தப்பானவன். களம் ஐயோ

போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ப்ரோ அவன் தங்கிருக்க இடம் எனக்கு தெரியும் இன்னைக்கே போய் அவனை பிடிக்கிறோம் போலீஸா நானே உன நச்சு கை கால வச்சு போலீஸ் ஸ்டோப் வண்டி ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ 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 இந்த வீடு தான் ப்ரோ உன நச்சு சாவடிக்கு போகிறேன் பார்த்து பயந்துராது ப்ரோ என்ன ப்ரோ வீடு பூட்டிட்டு என்ன ஆளை காணும் வண்டியும் காணும் ஐயோ இன்னைக்கு வந்து வந்தானா வண்டியும் போச்சு புது ஃபோனும் போச்சா மாமே பேட்டரி வண்டி கேட்டியா கெச்சிச்சு பேட்டரி வண்டி வித் வீபோ ஃபோனு வீட்டாண்டி ஏறு வரேன்